வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு என்ன விஷயமெண்டா, கனடா பிரஜா உரிமை கொண்ட கனடாவினுடைய குடிமகன் ஒருவர் எங்கே கொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் ஈரானில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் செத்திருந்தாலும் கொல்லப்பட்டதாகத்தான் சொல்லப்படுகிறது. போராட்ட கலகம் வெடித்து ஈரான் தலைநகர தெஹ்ரானில் வந்து மிக பெரும் கலவரம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏலவே பல நாடுகள் தங்களுடைய பிரஜைகளை வெளிநா வெளி மூட்டை முடிச்சுல கட்டி கொண்டு வெளியில வாங்கோ, ராஜதந்திரிகளை வெளியில வாங்கோ, மக்களை வெளியில வாங்கோ, போன தொழிலுக்கு போனாக்கள் வெளியில வாங்கோன்றெல்லாம் சொல்லிவிட்டன. அதுல அமெரிக்கா விளங்கானே, ஜப்பான், யூரோப்பியன் நாடுகள், இந்தியா கூட சொல்லியிருந்தது, ரஷ்யா கூட சொல்லியிருந்தது. ஏனென்றால் ஈரான் நிலைமை நாளுக்கு நாள் மிக மோசமாகி வருகின்றது. அதுக்குள்ள அமெரிக்காவும் தாக்க போறோம் என்ற பயபீதியை எழுப்பியிருந்தது. ஆனால் ரஷ்யாவும் தன்னுடைய குடிமக்களை வெளியில வர சொன்னது என்று அங்கே கட்டு கட்டுக்கடங்கா நிலைமை. இந்த நிலைமை வந்து உன்னிப்பாக பார்க்கப்பட்டது. தங்கண்ட குடிமகன்களை வெளியில் எடுக்கிறது அது ஏதோ ஒரு ஒரு பதற்றமான தாக்குதல் நிலைமையா இல்லை வேறு நிலைமைகள் ஏற்படுமா இல்லை தற்காப்பு நடவடிக்கை ஏற்படுமான்ற பதட்டமான சூழ்நிலை. கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அனிதா ஆனந்த் அம்மையார் அவர்கள் இந்த விடயங்களை பற்றி வெளிப்படுத்தி இருக்கிறார், அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார், அதை விட ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்திருக்கிறார். இந்த கனேடியன் டிப்ளோமேட்ஸ், இந்த இந்த தூதுவர்கள் அந்த கனடாவிலே இருக்கிற அந்த பெற்றோர்கள், இறந்தவருடைய பெற்றோரை தொடர்பு கொண்டு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். கனடாவினுடைய சர்வதேச ரிலேஷன்ஷிப்புக்கு பொறுப்பான அந்த விடயங்களை கையாளுவதை ஊடகங்களுக்கு சொல்லுகின்ற ஸ்போக் பர்சன் என்று சொல்லப்படுகின்றது. அவர் வந்து அவர்தான் கருத்து தெரிவிக்கிறார். அவர் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொன்ன கூட்டின்படி, ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட கூட்டின்படி சுமார் மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு கனேடியன்களும் கனேடிய குடியுரிமை பெற்றவர்களும் பிஆர் கொண்டவர்களும் சுமார் மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் ஈரானில் இருப்பதாக பதிவுகள் காட்டுகின்றன. ஆகவே அவர்கள் பத்திரமாக வெளியேறியதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இதன் மத்தியில ஈரான் நிலைமை மோசமாகிறது. பல குடிமக்களை வெளியேறச் சொல்லி பல அரசாங்கங்கள் சொன்னாலும் ஜனவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தனை பேர் செத்ததாக அறிக்கை சொல்லுகின்றது என்றால் ரெண்டாயிரத்தி மூன்றுக்கும் அதிகமான பேர் இறந்திருக்கிறார்கள் அங்கே. அதுல சிலர் வெளிநாட்டு குடிமகன்கள் உட்பட. ஆம் உறவுகளே, இந்த இது இப்ப பதிமூன்றாம் தேதி, இப்ப பதினாறாம் தேதி வரப்போகுது. இதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர், கன பேர் கருத்து தெரிவிக்கிறோம், ஐயாயிரம் பேரு கிட்ட அது உத்தியோகப்பட்ட தகவல்கள் கொல்லப்பட்டிருக்கு, அதாவது இறந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். என்ன நடக்கிறது ஈரானுக்குள்ளே? இணையங்களும் முடக்கப்பட்டிருக்கிறது, போராட்டம் வலுப்பெறாமல் இணையங்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான செய்திகள் எதுவுமே பெரும்பாலும் வெளியில வரையில உறுதிப்படுத்துகிற அங்கே இருக்கிற உளவாளிகளுடைய செய்திகள் தான் வெளியில வருகிறது, துப்பு ஆய்கின்றவர்களுடைய செய்திகள் வெளியில வருகிறது.
ஆகவே இன்னும் சாவு எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்றும் கருத்துகள் கூறுகின்றன உத்தியோகப்பற்ற. ஆகவே ஈரான் மீண்டெழுவதற்கு நாங்கள் பிரார்த்திக்க, அங்கே யாருமே சாகக்கூடாது, முதலாவது உயிர்கள், மனித உயிர்கள் சாகக்கூடாது நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இந்த ஈரானில் ஆக்கள் சாகிறதும் இந்த அரசு வந்து அவர்களை சாக்காட்டுகிறது என்றும் பல நாடுகள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. பல உலக வல்லாதிக்க நாடுகள் வந்து அங்கே நடப்பது ஒரு மனித படுகொலை, மனித இழப்பு என்று அறிக்கைகளும் வெளிவிட்டு வருகின்றன. இதற்கு எதிர்த்தரப்போ என்ன சொல்லுவென்றால், கேசாவை அடித்து அங்கே இத்தனை பேர் சின்ன சிறுசுகள் பசியாலே எல்லாம் சாகைக்கு உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தெரியவில்லையா, இப்பொழுது தெரிவிக்கிறீர்கள் என்ற கருத்துக்களும் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. ஆம் உறவுகளே, ஈரானுடைய நிலைமை மோசமானாலும் இன்னும் ஈரானுக்குள்ளே ஒரு குண்டூசி கூட விழவில்லை. ஏனென்றா உங்களுக்கு தெரியும், நாங்கள் அடிக்க போகிறோம், நொறுக்க போகிறோம், பறக்கிறோம், இதன்றோம், கப்பலை கொண்டு வாரோம் என்றெல்லாம் சொன்னாலும் திரைமறைவுக்குள்ள வேறு ஏதோ வல்லாதிக்க சக்திகள் நின்று காய்களை நகர்த்துவதால் தான் இன்னும் ஒரு கொண்டு குண்டூசி கூட ஈரானுக்குள்ள வெளியில விழுந்த ஈரானும் அடிக்கும் என்று சொல்லி கிடக்கு. என்ன நடக்க போன்ற பதற்றத்தின் விளிம்பில இன்றைக்கு ஈரான் இருந்து கொண்டிருக்கிறது. ஈரானை மையப்படுத்திய அரசியல் போய்கொண்டிருக்கிறது. உலக அரசியல் ஆக்கிரமிப்பாலும் போராலும் பதற்றத்தாலும் போராட்டங்களாலும் மிக கொந்தள நிலையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி இருக்குது. முடிவுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவுக்குள்ள ஏதோ ஒரு முடிவு காணுவாங்களா தெரியவில்லை, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆம் உறவுகளே, இந்த உலகத்தில் சாந்தியும் சமாதானமும் இருந்தால் தான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். இல்லாட்டி குறுகிய வாழ்க்கையில் எத்தனையோ அனுபவிக்க வேண்டி வந்துடும். ஆகவே உலக சமாதானத்துக்காக பிரார்த்திப்போம். இந்த தைப்பொங்கல் தினத்துக்கு பிறகு நாங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்துக்குள்ள சென்று நீங்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் மணி மணியான தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.